வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நாட்டு பொன்னாமணி செய்கிறது கீரை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே ஒரு செடிங்கெல்லாம் இருந்ததுங்க. கும்பா நான் ஏதோ ஒரு செடி பார்த்தேன். பார்த்தா ரொம்ப பொன்னாமணி கீரை இருந்ததுங்க. அதை கிள்ளி நல்லா கழுவி பொடியாக நறுக்கினேன். இந்த சைடு வந்து சிறு பருப்பு ஊற வச்சுட்டேங்க. 1 ஹவர் ஊறட்டும். தனியாக குக்கர்லலாம் வேக போட்டோம்னா குழஞ்சிடும். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பூண்டு தட்டி போட்டு காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்குனத தக்காளி போட்டுக்கோங்க. பருப்பு வந்து இது மாதிரி வேக வச்சு ஒரு வாட்டி கீரை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒன்றும் பாதியமாக வந்தது கீரை எடுத்து போட்டு 2 கலரு கலரி டம் போட்டு விட்டோம்னா சூப்பராக இருக்குங்க கீரை. கலர் மாறாது கீரை. இது மாதிரி செஞ்சோம்னா நல்லா கலரி கொடுத்து குக்கரில் போட்டோம்னா குழஞ்சிடும். இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் கீரையை, அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரே டம் தான். நல்லா வெந்துச்சு பாருங்கள் கீரை. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் இறா குழம்பு, கருவாடு வறுவல், கீரை கூட்டுங்க. பிடிச்சிருந்தா லைக்.